எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. அனுஷ நட்சத்திரம் விருச்சிகத்தினுடைய 2வது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதாவது விருச்சிகம் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? இதனால் வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து வந்த ராசிநாதன் சொல்லப்படுற செவ்வாய் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்திட்டு இருந்தார். இப்போ 6ஆம் இடம் வலுத்ததுனால வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், நிறைய மனஸ்தாபங்கள், குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கிறது, எதையுமே கொஞ்சம் போராடி பெறுகின்ற தன்மைகள், செலவுகள் அதிகமாக இருக்கிறது, இது போன்ற தன்மைகளை கொடுத்திருப்பாருங்க. ஸோ இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு? ராசிக்குள்ள செவ்வாய் வந்திருக்கார். சரிங்களா? ராசிநாதன் ராசிக்குள்ள வலுத்து உக்காஞ்சிருக்கிறதும், நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. அப்ப ராசி அதிபதி நட்சத்திராதிபதி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வைக்குள்ள வரதுனாலையும், 5ஆம் இடத்தையும் ராசியையும் குரு ஒரு சேர பெறதுனாலையும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும். ஒரு மாதிரி உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது தன்னம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்கும். மனசுல ஒரு தைரியம், ஒரு துணிச்சல் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருவீங்க. எதையுமே தள்ளி போடுறது பெரும்பாலும் பிடிக்காது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா செயல்படுவீங்க. எல்லா காரியத்திலையும் பாத்தீங்கன்னா காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க, உட்காரவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, புதனும் ராசிக்குள்ள இருக்கார். புத்திக்காரகன் ராசிக்குள்ள இருக்கிறனால புத்திசாலித்தனமும் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதாவது வேகம் விவேகம் ரெண்டுமே ஒரு கலந்த கலப்பு பங்குல உடைய கிட்ட வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும் இந்த டைம்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்குங்க. டக்கு டக்குன்னு கொஞ்சம் வார்த்தையும் விடுவீங்க, டக்குன்னு கோவம் வந்துடும். கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு கிரகம். இரண்டாவது பகுதியில சூரியனும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்துடுவார். அப்போ உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாத இடத்துல நீங்க இருக்க மாட்டீங்க.
யாராச்சும் உங்களுக்கு மரியாதை கொடுத்தா நீங்க மரியாதை கொடுத்து நடத்துவீங்க. மரியாதை கொடுக்கலன்னா அது யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. அதை கொஞ்சம் இந்த காலகட்டம் நீங்க மாத்திக்கணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே ராசிக்குள்ள இரண்டாவது பகுதியில வர்றதுனால கொஞ்சம் டென்ஷன் அதிகமா இருக்கும். வேலை ரீதியா கொஞ்சம் பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி மூத்த அதிகாரிகளுக்கும் உங்களுக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து விலகும். ஏன்னா நீங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவீங்க, அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிருப்பாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்துல டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, ரிலாக்ஸா இருங்க, டேக் it ஈஸியா எல்லா விஷயத்தையும் எடுத்துக்குங்க. முக்கியமா கோவத்தை குறைச்சிக்குங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வளைஞ்சு கொடுத்து போங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்டபனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நிற்பாங்க செவ்வாயும் சூரியனும் ராசிக்குள்ள இருக்கும்போது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுயமரியாதை, சுயகௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை நீங்க கொடுப்பீங்க. அது கிடைக்காத போது அதனால உங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் வரும், சண்டைகள் வரும். அது குடும்பத்துக்கும் பொருந்தும், வேலை செய்யற இடத்துக்கும் பொருந்தும், தொழில் செய்யற இடத்துக்கும் பொருந்தும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க மாத்திக்கணும் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். ஆயினும் குரு பார்வை ராசியின் மீது இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அப்படின்றது உறுதியாக உண்டு. தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எத்தனை சவால்கள் வந்தாலும் ஜெயிச்சு காமிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்து குரு பார்வையும் ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக அதனால வரைக்கும் தள்ளி போய் கொண்டிருந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், செவ்வாயும் ராசிக்குள்ள இருக்கார். தைரியமா துணிச்சலா இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பாக்கியத்துல வலுத்திருக்கார். அப்ப பாக்கியஸ்தானம் வலுத்துட்டாவே அந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல எல்லாமே கிடைக்கும், எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும். அதற்கடுத்து ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காருங்க. இந்த மாதம் முழுக்க 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். முதல் பகுதியில சூரியனுடையும் இரண்டாம் பகுதியில் தனித்தும் இருப்பார். பொதுவா சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது தூர இடங்களுக்கு நகர்த்தி பழக்க வைப்பாருங்க. பயணங்களை அதிகப்படுத்துவாருங்க. பயணங்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்குங்க. நல்ல விஷயத்துக்காக செலவு செய்ய வைப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறையினால கொஞ்சம் குடும்பத்துல நான் சொன்ன மாதிரி கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வந்து போகும். எதனால வரும்? கோவம், டென்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால வந்து சண்டை வரும். இந்த விட்டு கொடுத்து போற தன்மையை வளர்த்துக்குங்க. பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, நிதானமா பேசுங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைனால மனைவி சம்பந்தப்பட்ட வழியில, நண்பர்கள் சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள், விரயங்கள் சார்ந்த விஷயங்களை சந்திப்பீங்க. அதனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ண, அதாவது மற்ற ஏதாவது அட்வைஸ் பண்ணாலும் கேட்டுக்குங்க. ரெண்டாவது கோவம் வந்தாலும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்குங்க.
அதே போல திருமணமான பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்ற பட்சத்தை தற்போது கிடைக்குங்க. முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். கலை சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் ஆர்வமானது அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ படிப்பு, விளையாட்டு இது ரெண்டுத்துலையுமே ரொம்ப சிறப்பாக வருவீங்க அப்படின்னே சொல்லலாம் ஓவராலாக பொறுத்த வரைக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். வீடு கொடுத்தவன் குரு, குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களோட ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொன்னா அது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வலுத்திருக்காருங்க. சரிங்களா? பாக்கியாதிபதி வலுத்துட்டாவே, பாக்கியஸ்தானத்துல குரு வலுத்துட்டாவே நிச்சயமாக தந்தையால் ஆதாயம், தந்தை சம்பந்தப்பட்ட வழியில தந்தை சார்ந்த உறவுகள் அல்லது வயதுல மூத்தவங்க இவங்களால உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்களோட சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். இவங்க மூலமா நிறைய உதவிகள் கண்டிப்பாக இந்த மாதம் வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிநாதன் ராசிக்குள்ள வலுத்திருக்கிறதுனால உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஏன்னா சனி செவ்வாய் ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. நட்சத்திராதிபதி நல்லா இருக்கார், ராசிதிபதி நல்லா இருக்கிறதுனால நீங்க மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட உங்களை நீங்க நம்பினீங்கன்னா நிச்சயமாக உங்களால எதையும் சாதிக்க முடியும், வாழ்க்கையில ஜெயிக்கவும் முடியும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.